அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நேற்றைய தினம் ஸ்ரீலங்கால வைரல் நியூஸாக இருந்தது வந்து இஷாரா செவ்வந்தியினுடைய இந்த கைது. இஷாரா செவ்வந்தி வந்து நேபாளில் கைது செய்யப்படுறாங்க. நேபாளில் கைது செய்யப்பட்டு ஸ்ரீலங்கா டைம் 6:45 மணி அளவில் வந்து அவங்க கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்து அடையிறாங்க. இந்த கைது வந்து எப்படி நடந்திருக்கும், இஷாரா செவ்வந்தி வந்து எப்படி நேபாள் போனாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால், நமக்கு தெரியும் வந்து 8 மாதமாக இலங்கையில தேடப்படக்கூடிய ஒரு நபர் தான் இஷாரா செவ்வந்தி. பிப்ரவரி 19ஆம் தேதி வந்து அந்த கொலை நடக்குது. கணேமுல்ல சஞ்சீவுடைய கொலை வந்து பிப்ரவரி 19ஆம் தேதி நடக்குது. அது நடந்த அந்த தினத்திலிருந்து இன்று வரைக்குமே தேடப்படக்கூடிய ஒரு நபர் தான் இஷாரா செவ்வந்தி. இவங்க வந்து இந்த கொலை நடந்த 2 நாட்கள் வந்து ஸ்ரீலங்கால தான் இருக்கிறாங்க. அதற்கு பிறகு வந்து அவங்க படகு மூலம் வந்து இந்தியாவுக்கு போறாங்க. இந்தியால வந்து 3 கிழமைகள் வந்து தங்கி இருந்து அங்கிருந்து ஒரு போலி பாஸ்போர்ட் செய்யப்பட்டு தான் அவங்க நேபாளுக்கு போறாங்க. அவங்க நேபாளுக்கு போறதும் வந்து ட்ரெயின் மூலம் தான். ஸோ அவங்களுக்கான ரெட் நோட்டீஸ் அனுப்பப்பட்டதுனால வந்து இவங்க எப்படியாவது ஒளிஞ்சி மறைஞ்சி தான் போகணும். ஸோ அவங்க ரொம்ப இது பண்ணி கஷ்டப்பட்டு வந்து என்ன செய்யறாங்கன்னு சொன்னால் நேபாளுக்கு போயிருக்கிறாங்க. ஸோ இந்த 8 மாதமாக வந்து அவங்க நேபாளில் தான் தங்கி இருக்கிறாங்க. ஸோ எப்படி இவங்க வந்து கைது செய்யப்படுறாங்க அப்படின்னு சொன்னால், நமக்கு தெரியும் வந்து அண்மையில இந்தோனேஷியால வந்து 5 பேரை வந்து கைது செய்யறாங்க. அதாவது பாதாள உலக குழுக்களை சேர்ந்த 5 பேர் வந்து அண்மையில கைது செய்யறாங்க. அதுல வந்து கெஹல் பத்ர பத்மே அப்படிங்கிறவர் தான் இந்த தகவலை சொல்றாரு, இஷாரா செவ்வந்தி வந்து நேபாளில இருக்கிறா அப்படின்னு சொல்லி. ஸோ இவங்க கைது செய்யறதுக்காக வந்து போலீஸ் அதிகாரி ஒலுகொல்ல தலைமையில வந்து ஒரு விசேட குழுவை நியமிக்கிறாங்க. நியமிச்சு வந்து அவங்க எல்லாருமே வந்து நேபாள் போறாங்க. ஸோ இது எல்லாமே வந்து நடந்து முடிகிற வரைக்குமே வந்து ஒரு சீக்ரெட்டா தான் இருக்குது. ஒரு சீக்ரெட்டை மெயின்டைன் பண்ணிட்டு தான் இந்த விஷயங்கள் எல்லாம் செய்யறாங்க. Because ஒரு செய்தியாக அது வெளியே வந்தால் நமக்கு தெரியும் வந்து அவங்க வேற இடத்துக்கு போறதுக்கு சான்ஸ் இருக்குது, ஏதோ ஒன்று செய்யறதுக்கு சான்ஸ் இருக்குது. பட் எதுவுமே தெரியாம நடக்கும் போது வந்து ஈஸியா அவங்கள பிடிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு இதுல எல்லாமே வந்து சீக்ரெட்டா மெயின்டைன் பண்ணப்பட்டு, ஸோ அந்த விசேட குழு வந்து என்ன செய்யுதுன்னு சொன்னால் நேபாளுக்கு போகுது. நேபாளுக்கு போய் வந்து நேபாள் போலீஸோட வந்து கனெக்ட் ஆகுறாங்க. இஷாரா செவ்வந்தியை வந்து கைது செய்யறாங்க. ஸோ இவங்க வந்து நேபாளில் காத்மண்டூர்ல 18 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கக்கூடிய ஒரு பிளேஸ்ல தான் வந்து இருந்திருக்கிறாங்க. ஸோ அந்த இடம் வந்து எப்படிப்பட்ட இடம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப ஒரு குளிர் பிரதேசம். அந்த குளிர் பிரதேசத்துல வந்து ஒரு மலை மாதிரியான ஒரு இடத்துல ரொம்ப மலை உச்சியில தான் அவங்களோட ஊடு இருக்குது. அது 3 மாடி கட்டடம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஸோ அந்த இடத்துல வச்சு தான் இவங்க வந்து அரெஸ்ட் பண்ணப்படுறாங்க. ஸோ போலீசார் போன உடனே அரெஸ்ட் பண்ணினாங்களா அப்படின்னு சொன்னால் இல்ல. முதலாவது வந்து அந்த இடத்த வந்து கண்டுபிடிக்கிறாங்க. அதற்கு பிறகு அதே இடத்துல இவங்களும் ஒரு பிளேஸ் எடுத்து வந்து 2 நாள் வந்து கண்காணிக்கிறாங்க. இவங்க இங்கே தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி உறுதி செய்யப்பட்டதுக்கு பிறகுதான் வந்து 2 நாளைக்கு பிறகு வந்து இஷாராவை அவங்க கைது செய்யறாங்க. ஸோ போலீஸ் அதிகாரி ஒலுகொல்லைய பார்த்த உடனே வந்து இஷாரா சொல்றாங்க, எப்ப இருந்தாலும் இந்த மாதிரியான ஒரு விஷயம் நடக்கும், நான் கைது செய்யப்படுவேன் அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியும்.
அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. நேபாளில் இருந்து கஷ்டப்படுறதை விட வந்து ஸ்ரீலங்காக்கு போறதே பெட்டர், இன்றைய கைது செஞ்சது வந்து ஒரு சந்தோஷம் அப்படின்ற மாதிரியான சில செய்திகளையும் வந்து சொல்றாங்க. ஸோ இப்படி இருந்து வந்து இவங்க ஸ்ரீலங்காக்கு கூட்டி வரப்படுறாங்க. இதற்கு பிறகுதான் வந்து மேலதிக விசாரணைகள் நடைபெறும். ஸோ பல மர்மமான விஷயங்கள் எல்லாம் வந்து இதற்கு பிறகுதான் வெளியாகும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், அவங்க கைது செய்யறதுக்கு முதல்ல வந்து ஒரு வேறொரு புகைப்படம் வந்து தான் பகிரப்பட்டு வந்துச்சு. ரொம்ப மெலிஞ்ச தோற்றம், ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு புகைப்படம். பட் அவங்களோட கைதுக்கு பிறகு வந்து வந்த புகைப்படங்கள் எல்லாம் வந்து ரொம்ப அழகான புகைப்படம். அவ இவ்வளோ அழகான ஒரு பெண்ணா அப்படின்னு சொல்லி நினைக்கிற அளவுக்கு ரொம்ப அழகான ஒரு பெண், இஷாரா செவ்வந்தியா, இவ்வளோ அழகான ஒரு பெண்ணுக்கு இது தேவையா அப்படின்னு சொல்லி பல மீம்ஸ், பல ட்ரோல்ஸ் எல்லாமே வந்து ஷேர் பண்ணப்பட்டு வருது. ஸோ எப்படி இருந்தாலும் பல ஆண்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்துல வந்து ஒரு பெண் சம்மந்தப்பட்டிருக்கிறா அப்படிங்கும்போது வந்து அது ஒரு கவலைக்குரிய விஷயம். இன்றைக்கு நமக்கு சாதிக்கிறதுக்கு எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. லைஃப்ல ஒரு பெண்ணா நம்மளோட ஐடென்டிட்டியை காட்டுறதுக்கு எவ்வளோ நல்ல அழகான விஷயங்கள், நிறைய அழகான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கும் போது இப்படிப்பட்ட ஒரு கேஸ்ல ஒரு பெண் வந்து மாட்டிக்கொண்டிருக்கிறா அப்படிங்கிறது வந்து உண்மையிலேயே கவலைக்குரிய விடயம். இருந்தாலும் தற்போதைய அரசாங்கத்துக்கு வந்து நம்ம ஒரு சல்யூட்டே வைக்கலாம். Because பல மர்மமான விஷயங்கள், பல விஷயங்களை வந்து வெளிக்கொண்டு வராங்க. ஸ்ரீலங்கால நடந்த இரண்டாவது சர்வதேச பெரிய கைதாக வந்து இது பதிவாகி இருக்குது. முதலாவது வந்து கெஹெல்பத்தர பத்மே அவருடைய கைது, இரண்டாவது வந்து இஷாரா செவ்வந்தியுடைய கைதாக மிகப்பெரிய சர்வதேச கைதாக வந்து பதிவாகி இருக்குது. அரசாங்கம் வந்து ரொம்ப வேகமாக இருக்குது, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படிங்கிறது வந்து நமக்கு விளங்குது. இந்த மாதிரி பல விஷயங்கள், பல உண்மைகள் வந்து கண்டிப்பாக வந்து வெளிக்கொண்டு வரணும். அப்படி இருந்தால் தான் வந்து குற்றங்கள் நடப்பது வந்து குறையும் அப்படிங்கிறதும் ஒரு உண்மையான விஷயம்.